வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்கில் ஜாதக விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது அஞ்சு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை பார்க்கலாம். சரிங்களா? கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வயசாக நீங்கள் இன்னையோட பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பிறந்தது திங்கட்கிழமை, அதாவது தேய்பிர திருதியை திதியில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஓவா விபு இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த நட்சத்திரம் ரிஷபராசி பொருந்தும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி அவிட்ட நட்சத்திர கும்பராசிலையும் அதிர்ஷ்ட புள்ளியும் அதே அவி அவிட்ட நட்சத்திரம் கும்பராசிலையும் இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த ரிஷபத்துக்கு சந்திராசிரமமாக அமையக்கூடியது தனுசு ராசி சந்திராசிரமமாக அமையுங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திரன் தசாபுத்தியை பிறந்தப்ப நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் திசை ஒரு ஏழு வருஷமும், ராகு திசை ஒரு பதினெட்டு வருஷமும் இப்போ வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்குது. குரு தசை ஒரு பதினாறு வருஷமும் உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. சரிங்களா? இந்த குரு யாருக்கெல்லாம் பாதகம் அப்படிங்கிறது வேணும்லங்க. ரிஷப லக்கணம் துலாம் லக்கணம் ரெண்டு பேத்துக்கு இயற்கையிலேயே அவர் கொஞ்சம் பாவத்தை தான் கொடுப்பாரு, பிரச்சனையை தான் கொடுப்பாரு. ஆறு கெட்டா உட்கார்ந்துருக்கிறதுனால அந்த லக்கணத்துக்காரங்க ரொம்ப பாதிக்கப்படுவீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ராவாக கடக லக்கணமும் சிம்ம லக்கணமும் கொஞ்சம் பாதிக்கப்பட வேண்டிய சூழ்நிலை கொடுக்கலாங்க. இது என்ன மாதிரி பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறது வேணும். ஒன்று கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட் போகிறது. சரிங்களா? கணவன் மனைவிக்கு இடையில இருக்கிற ஒற்றுமையை தடை பண்ணுறது, இதனால அவங்களுக்கு இடையில மன கஷ்டங்கள் அதிகமாகிறது, பண கஷ்டம் அதிகமாகிறது, இல்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு போகிறது, வெளியூரோ வெளிநாடோ வேலைக்கு போகக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே அது ஏற்படுத்தும் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். இதுவே நாடி முறைப்படி நமக்கு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பலன் எப்படி இருக்குது அப்படின்னா, வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு, வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட அதாவது டிரைவிங் சம்மந்தப்பட்ட வேலையோ, சில பேர்த்துக்கு கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலை இருக்கும். இதனால அவங்க வெளியூர் வெளிநாடு போக வேண்டிய சூழ்நிலையும் அது கொடுக்குங்க. வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக போங்க. சில சமயம் பார்த்தீங்கன்னா விபத்துக்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் வந்து அமையக்கூடிய அமைப்பு. அம்மா சில சமயம் உங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பை இது கொடுக்கலாங்க. இல்லைன்னா அவங்க இருந்திருப்பாங்க. நல்ல கோபத்துக்கு ரோசத்துக்கு சொந்தக்காரங்க, அதிகாரத்துக்கு சொந்தக்காரங்க. வீட்டோட அதிகாரம் அம்மா கையில் இருந்திருக்கும். அப்பா நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரரு. அப்பா கையில் தனலாபத்தை கூட்டக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்குது. சில பேர்த்துக்கு அப்பானாலையும் பிரயோஜனம் இல்லாத அமைப்பை இது கொடுக்குங்க. மனைவி நல்ல அதிகாரத்துக்கு சொந்தக்காரி, தலக்கணம் பிடிச்சவ.
அவ எடுத்தது தான் இறுதியான முடிவுனே வாழக்கூடிய அமைப்பை இது கொடுக்குங்க. நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. உங்களுக்கும் தோல் பிரச்சனை கொஞ்சம் வரக்கூடிய அமைப்பை இது நல்லாவே ஏற்படுத்தும். கடவுள் பக்தி, ஈடுபாடு இது எல்லாத்தையும் முப்பது வயசுக்கு மேலே தான் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. எவ்வளவு சம்பாதிச்சாலும் கையில் மிச்சம் பண்ணி வைக்க முடியாத சூழ்நிலையும் இது கொடுக்குங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. பிரம்மகத்தி தோஷம் இருக்கிறதுனால. வீட்டில் பசுமாடு வளர்த்தங்க இன்னும் வெற்றியை அதிகமாக கொடுக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். இதே ஒரு பெண் பிள்ளை ஜாதகமாக இருந்ததுன்னா உங்களுக்கு பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறுகளும், கணவனுக்கு விபத்துகளோ இல்லைன்னா குடிகாரத்தன்மையோ ஏற்படுத்தும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரிங்களா? கணவன் நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரன். முதல் தாரம் பாதிக்கப்படும் அப்படிங்கிறதுனால ரெண்டாம் தாரம் வலுவாக இருக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கொடுக்குங்க. நீங்களும் அதிகாரத்துக்கு சொந்தக்காரி தான். எப்பயுமே தலக்கணம் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு. நம்மளே எல்லாத்தையும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற நினப்பும் உங்களுக்கு இருக்கும். நல்ல புத்திசாலித்தனம் தான், நல்லாவே இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தோல் பிரச்சனை, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் ஏற்படுங்க. கருமுட்டை கொஞ்சம் பாதிக்கப்பட்டதுனால ஒரு சில பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் லேட்டாகி கிடச்சிருக்கும். அந்த அமைப்பு இருக்குங்க. கோச்சாரத்துப்படி இப்போதைக்கு ஏதாவது இதுக்கு சுப பலன் இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது நீங்கள் தாராளமாக வாங்கலாம். வீடாகவே நாங்கள் வாங்கிக்கிறோம், வீடு கட்டலை, வீடாகவே வாங்கிக்கிறோம் அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம். நகைகளுக்கு இது எடுக்கணும்னாலும் தாராளமாக எடுக்கலாம். சரிங்களா? சரி, திருமண யோகம், யாருக்காவது மறுமணம் செய்யக்கூடிய யோகம் இதெல்லாம் போன வருஷமே அமைஞ்சிருக்கும். இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு சில வயத்துக்கு அது இழுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது காலசர்ப்ப தோஷமாகவும் செயல்படும் அப்படிங்கிற காரணம் தான். செவ்வாயும் சந்திரனும் வெளியே போயிருக்காங்க, அவங்க பாதிப்பு இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டால் அவங்க வக்கரமாயிட்டார் செவ்வாய். சந்திரனை நம்ம பலத்துக்கு எடுத்துக்க மாட்டோம். ஏன்னா அவர் நிலையில்லா வீட்டுக்கு சொந்தக்காரரு. அப்போனா ஒரு வீட்டில் இருக்க மாட்டார். அதனால ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால அவரையும் அதில் கணக்கில் எடுத்துக்கிறது இல்லை. அப்போனா இது காலசர்ப்ப தோஷம் போலவே செயல்படும். காலசர்ப்ப தோஷம் நிவர்த்தி பண்ணால் திருமணம் அமையாதவங்களுக்கு திருமணம் அமைச்சு கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, ஜாதக ரீதியாக மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். நம்ம ஜாமக்கோல் பிரசன்னம் பார்க்குறதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாடி முறைப்படி ஜாதகம் பார்க்குறது, வாஸ்து பார்க்குறது, அப்புறம் பார்த்தீங்க ஜாதகம் எழுதுறது, இது எல்லாத்தையுமே நம்ம செஞ்சுட்ருக்கோம். வேணும்னா ஜாதக ரீதியாக வேணும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். நன்றி, வணக்கம்.